NEOMAX முதலீட்டாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். NEYVELI நியோ முதலீட்டாளர் நல சங்கம் சார்பாக NEOMAX முதலீட்டாளர்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதற்கப்புறம் ஒரு சில பேர்கள் ஒரு சில சந்தேகங்களை கேட்டிருக்கிறார்கள். அவர்கள் தெளிவுபட வேண்டும் என்றதனால் இன்று ஒரு வீடியோ போடுகிறேன். சார், எல்லாரும் கேட்கிறார்கள், எல்லா சங்கத்தவர்களும் சொல்கிறார்கள், யூடியூபிலும் சொல்கிறார்கள், அனைத்து தரப்பிலிருந்தும் நாம் முதலீடு செய்த முதலீட்டாளர்கள் எடுக்கும் சொத்துக்கள் விவரங்களை சேகரித்து கொடுக்குமாறு கேட்கிறார்கள். சார், இது எங்களுக்கு எப்படி சார் சாத்தியமாகும்? நாங்கள் இவர்களுடைய சொத்தை எப்படி நாங்கள் தெரிந்து கொள்வது? அப்படியெல்லாம் செய்தால் மட்டுமே நமக்கு பணம் திருப்பி கிடைக்குமா? அப்படி பல கேள்விகளை முன்னிறுத்தியுள்ளார்கள். நான் நெய்வேலியில் இருக்கிறேன். இங்கு ரெண்டு ரீஜனலாக செயல்பட்டு கொண்டிருந்தது. அந்த ரீஜனல் பொறுப்பில் ஏஹெச் அப்படின்ற பதவியில் ஒரு நான்கு நபர்கள் இருந்தார்கள். அதற்கப்புறம் சிஹெச் என்ற பதவியில் சில பேர் இருந்தார்கள். அதற்கப்புறம் டிஹெச் என்ற ஒரு பதவியில் கொஞ்சம் பேர் இருந்தார்கள். அதுக்கப்புறம் எஸ்ஹெச் என்ற பதவியில் கொஞ்சம் நிறைய பேர் இருந்தார்கள். அதற்கப்புறம் கே சிபி சிபியில் நகை நிறைய பேர் இருந்தார்கள். இந்த சிபிக்கு எல்லாம் வந்து ஜென்ரேட் பண்ணி தான் வந்து கஸ்டமர் எடுத்துகிட்டு போனாங்க. அப்படி எடுத்துகிட்டு போய் கொடுக்கும்போது அது எஸ்ஹெச் கையில் தான் கொடுக்குறாங்க. அப்போ அந்த எஸ்ஹெச் தான் வந்துட்டு அந்த பிஸ்னஸை எடுக்கிறாரு, அந்த பிஸ்னஸை வாங்குறாரு. சிபி கோடில் வாங்குறாரு, எஸ்ஹெச் கோடில் அவர் போட்டுப்பார். இப்போ நம்ம வந்து அந்த சிபிஆர், எஸ்ஹெச்ஆர், நமக்கு மேலே இருக்கிற டிஹெச்ஆர், சிஹெச்ஆர், ஏஹெச்ஆர்ன்றது நமக்கு நல்ல முழு விவரங்கள் தெரியணும், தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா பணம் போடுறோம், பணம் போடும்பொழுது அந்த பணம் போடுறவங்களுடைய முகவரி மற்ற ஒரு சில டீட்டெயில்கள்லாம் தெரிந்து கொண்டு தான் பணத்தை போடு போட்டிருப்போம். அப்படி முதலீடு செய்த முதலீட்டாளர்களிடந்து உங்களுக்கு தெரிந்த தகவலை கொடுங்கள் என்று கேட்கிறோம்.
நேற்று நான் போட்ட வீடியோவுக்கு அப்புறம் நமது சங்கத்தில் உள்ள பெரம்பலூரை சேர்ந்த ஒரு நபர், சார் எனக்கு தெரிந்த விஷயங்களை நான் கூறுகிறேன் சார், அதற்கான தகவலையும் உங்களுக்கு கொடுக்கிறேன் சார், நீங்கள் கேட்டது போல் உங்களுக்கு தெளிவுபட எல்லா டாக்குமெண்ட்டும் நான் கொடுக்கிறேன் சார் என்று கூறினார். அப்பொழுது நான் அவரிடம் என்ன என்று கேட்டு விஷயத்தை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டேன். அவர் கூறினார், சார் ஒரு பெரிய லெவலில் ஒருத்தர் இருந்தார் சார், அவருக்கு அப்புறம் இன்னொருத்தர் இருந்தார் சார். அவர் தான் சார் வந்துட்டு முழுமையாக வந்து முதலீடு எல்லா எல்லா இடத்துலையும் வந்து வாங்கினார் சார். அப்படி வாங்கினதில் ஏகப்பட்ட அமௌண்ட் அவர் வாங்கியிருக்கார் சார். அதில் அவருக்கு கிடைச்ச காசில் ஒரு நாலு கோடி ரூபாயில் வீடு கட்டியிருக்கார் சார். அப்புறம் மீட்டிங் நடத்துறதுக்கு மீட்டிங் ஹால் ஒன்று பண்ணி வச்சுருக்கார் சார். அந்த மீட்டிங் ஹால் ஃபுல்லாக ஏசி தான் சார். அந்த ஏசியே ஒரு முப்பது நாற்பது ஏசி இருக்கும் சார். எனக்கு தெரிஞ்சு அவர் வந்துட்டு கம்பெனி சைட்லேருந்து கொடுக்கணும்னு சொல்லி சொல்கிற சொல்லுவாங்க. ஆனால் எந்த விதமான ஒரு கிஃப்ட்டும் கொடுத்ததில்லை சார். ஆனால் கிட்டத்தட்ட ஒரு ஒரு கிலோவுக்கும் மேலே அவர்கிட்ட தங்கங்கள் இருக்கிற மாதிரி தெரியுது சார். அவர் கார் கூட வந்துட்டு ஒரு மூணு கார் வச்சுருந்தார் சார். மூணு கார் இருக்குது சார் அவருக்கு. ஆனால் அவர் மேலே வந்து இது வரைக்கும் எதுவும் கம்ப்ளைண்ட் ஆகலை சார், கேஸ் ஆகலை சார். அவர் எங்கள் ஊரில் தான் இருக்கார் சார். அதே வசதி வாய்ப்போடு அதே சுகபோக வாழ்க்கையோடு வாழ்ந்துட்டுருக்கார் சார். நான் முடிஞ்ச அளவுக்கு தகவலை சேகரித்து கொடுக்குறேன் சார் என்ற விவரம் சொன்னார். அவர் எப்படி ஏமாந்துருக்கார்ன்ற விவரத்தை நான் சொல்கிறேன்ல. அவர் ஒரு விவசாயி, ஆடு மேய்ப்பவர். விவசாயம் செஞ்சுக்கிட்டு ஆடு மேய்ச்சிக்கிட்டு வருமானத்தை தேடிக்கிட்டு இருந்தவர். அவர்கிட்ட ஒரு சேமிப்பாக இருந்த தொகை ஒரு பத்து பன்னெண்டு லட்சத்தை இதில் முதலீடு போடுறதுக்கு கன்வின்ஸ் பண்ணி போட வச்சுட்டாங்க, பாண்டாக கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறமும் திருப்பி ஒரு நபர்கிட்டேருந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் வாங்கிட்டால் அதே நபரை திருப்பி திருப்பி நம்ம வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டு கேட்டு கேட்டு மேலே மேலே அவங்கள வந்து அந்த இன்வெஸ்ட்மெண்ட் எடுத்துக்கொண்டு அவங்களுடைய கமிஷனுக்கு செயல்படுறாங்க. அப்படி செயல்படும்போது அவர்கிட்ட திருப்பி வந்துட்டு நீங்கள் இந்த மாதம் ஏதாவது ஒரு டார்கெட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி இது பண்ணும்பொழுது அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, என்கிட்ட மேலே இதுக்கப்புறம் எதுவும் பணம் இல்லை, விவசாயம் பண்ணுற லேண்டு தான் இருக்குன்னு. அப்போ என்ன சொல்கிறாரு, நீங்கள் விவசாயம் பண்ணுற லேண்டு எவ்வளோ இருக்குன்னு. அது ஒரு பதினோரு ஏக்கர் இருக்குது. அப்படியா? அப்படின்னா நான் அந்த பதினோரு ஏக்கர் மேலே வந்துட்டு உங்களுக்கு பேங்க் மூலியமாக லோன் வாங்கி கொடுத்துட்டுங்களா? அதெல்லாம் வேணாம் சார், அது நாளைக்கு சிரமத்தில் போயிடும் சார். இல்லை சார், நல்லா உங்களுக்கு ரிட்டர்ன் கிடச்சிட்ருக்கோம், நீங்கள் மாதம் மாதம் வாங்கி டியூ கட்டலாம், மீதமுள்ள காசை உங்கள் குடும்ப செலவுக்கு வச்சுக்கலாம், டபுள் ஆன பிறகு உங்களுக்கு வந்து அந்த அமௌண்ட்டு டபுளாக கிடச்சிரும், நல்ல பெனிஃபிட் இருக்கும். இந்த பாருங்க என்னுடைய லைஃப் ஸ்டைலில் எப்படி இருக்குன்னு அந்த வீடு, அந்த மீட்டிங் ஹாலு, காரு, அவர் சுகபோக வாழ்க்கை எல்லாத்தையும் காட்டி அந்த பிஸ்னஸ் எடுக்கிறாரு. அவருக்கு ஐசிஐசிஐ பேங்க்கில் லோன் வாங்கி கொடுக்குறாரு. ஸோ ஐசிஐசிஐ பேங்க்கில் லோன் வாங்கி அந்த லோன் வந்து இவர் அக்கௌண்ட்டுக்கு வந்து அந்த அக்கௌண்ட்லேருந்து அவர் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறார். ஸோ அவர் என்றைக்கு லோன் ஆனாரோ அன்னையிலேருந்து வந்து லோனுக்குள்ள அமௌண்ட்டு வட்டி கட்டியே ஆகணும். அவர் அவர் பணத்தை போட்டு சில மாதங்கள்லேயே வந்து நிறுவனம் சிக்கல் வந்துருச்சு. இப்போ அந்த விவசாயிக்கு ஆறு மாதத்துக்கு எண்பத்தி ஏழாயிரம் ரூபா வட்டி காசு கட்டி ஆகணும். அவர் கட்டிகிட்டு இருக்கார். வருஷத்துக்கு ஒரு ரெண்டு ரெண்டு சில் மூணு கிட்ட வந்துடும் வட்டிகள். இப்போ இரண்டாண்டு காலம் வட்டி கட்டிகிட்டு இருக்கார். இப்படி வட்டி கட்டிக்கிட்டு இருக்கிற வட்டி தொகை இரண்டாண்டு காலத்துக்கு ஒரு ஐந்தரை லட்ச ரூபாய், ஆறு லட்ச ரூபாய் வந்துருச்சு. அவர் போட்டிருக்கும் தொகை முழுமையான தொகை இருபத்தி ஒம்பது லட்சம். அதில் பேங்க்கில் லோன் எடுத்திருக்கிறது பதிமூணு லட்சம். இப்போது அந்த முதலீட்டாளர் முதலீடு தொகையை மட்டும் கொடுத்தால் போதுமா அப்படின்னா ஒத்துப்பாரா? அவர் ஒரு பக்கம் ஆறு லட்ச ரூபா வட்டி கட்டியிருக்காரு. அது எப்படி சார், நான் பணமும் இருபத்தொம்போது லட்சம் கொடுத்துருக்கேன், ஆறு லட்சம் வட்டி கட்டியிருக்கேன், அந்த இருபத்தொம்போது ஆறு சேர்த்தா முப்பத்தஞ்சு லட்ச ரூபா வந்துடுச்சு, நான் வட்டி கட்டின அமௌண்ட் எனக்கு கிடைச்சா போதும் சார் அப்படின்னா அவர் முப்பத்தஞ்சாயிரரூவா கிடைச்சாதான் அவர் தெளிவுபடுவார். அப்படி இல்லைன்னா அசலும் கட்ட முடியாது அவரால், வட்டியும் கட்ட முடியாது. இப்போ ஆல்ரெடி அவர் வட்டி கட்டிட்டார். அப்போ அந்த வட்டியில் அசலில் அவருக்கு ஒரு ஆறு லட்ச ரூபா குறைஞ்சிருது. கையில் கிடைக்கிறது இருபத்தி மூணு லட்ச ரூபா. அந்த இருபத்தி மூணு லட்ச ரூபாய் வச்சுக்கிட்டு அந்த பேங்க்கில் இருக்கிற அவருடைய சொத்தை எப்படி மீட்க முடியும்? முழுமையான பணம் கிடைச்சா தான் முழுமையாக சொத்தை மீட்க முடியும். முழுமையான பணம் கிடைக்கல சொத்தை எப்படி மீட்க முடியும்? அந்த அடிப்படையில் அவர் ஒரு பாதிப்பாக இருக்கார். அந்த பாதிப்பை அவர் சார் எனக்கு இந்த மாதிரிலாம் இருக்குது, இந்த மாதிரி நடந்திருக்கு, இவரால் தான் இதான் நடந்ததுன்றது சொல்கிறாரு. அதுபோல் இன்னொரு லேடி நமது சங்கத்திலேயே இருக்கிறாங்க. அவங்கள லீடர் அடிக்கடி போய் அவங்கள கன்வின்ஸ் பண்ணி, நகை நீங்கள் வேஸ்ட்டாக வச்சுருக்கீங்களே, இந்த நகையை அடமானம் போட்டாவது பண்ணலாமே, உங்களுக்கு மாதம் ஒரு வருமானம் கிடைக்குமே, வட்டி கட்டலாமே, இந்த வட்டியை கட்டினா பணம் வரும்போது உங்களுக்கு டபுளாக வந்துடும், வட்டியிலையும் மிச்சமாகும், இவங்க கம்பெனி கொடுக்குற காசுலேயும் கொஞ்சம் மிச்சமாகுது, குடும்ப செலவுக்காகும். இப்படி ஆசை வார்த்தை காட்டினோடனே அந்த அம்மா ஒரு விடோ. அவங்களுக்கு குழந்தைங்க இருந்தது, குழந்தைங்கள கட்டி கொடுத்துட்டாங்க. இருந்த காசை அந்த குழந்தைங்களுக்கு நகையெல்லாம் போட்டு கட்டி கொடுத்து கண்ணுக்கு அழகாக குடும்பம் வச்சுட்டாங்க. அவங்கள போட்டு லீடர் போய் அவங்கள வந்து நெருக்கி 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 அவங்களுக்கு டார்கெட்டு, அப்படி டார்கெட்டுக்காக நெருக்கி அந்த டார்கெட்டை எடுக்கணுன்ட்டு இந்த அம்மாவுக்கு ஒரு ஐடியா கொடுத்து, உங்கள் நகை பாப்பா நகை எல்லாத்தையும் சேர்த்து அடமானம் போட்டுருங்க, அப்போ ஒரு பெரும் தொகை வரும், அந்த தொகையை முதலீடாக இதில் போட்டுருங்கன்னு. அந்த அம்மா என்ன பண்ணிட்டாங்க, ஏற்கனவே கடந்து வந்துகிட்ருக்கோம், நமக்கு கொஞ்சம் கரெக்டாக வந்துகிட்ருக்கு, அந்த நம்பிக்கையின் பேரில் இவர் சொல்கிறாரு, இதையும் கேட்டு இந்த ஒரு நம்பிக்கை தன்மையில் அந்த அம்மா அந்த முடிவு எடுத்துட்டாங்க. எடுத்துட்டு பணத்தை அடம் நகையை அடமானம் போட்டாங்க, பணத்தை எடுத்து டெபாசிட் பண்ணிட்டாங்க. அடுத்த கணமே அவங்களுக்கு கம்பெனி பிரச்சனை ஸ்டார்ட் ஆகிடுச்சு, வருமானம் வரல, இன்னைய தேதி வரைக்கும் வட்டி கட்ட முடியல, நகை முழுகி போச்சு. இப்போ நகையும் போயிடுச்சு, இந்த பணமும் வரல. இந்த பணம் வந்தால் திருப்பி அந்த நகை வருமானம் வராது. ஏன்னா அவங்கள்ட்ட இருந்த நகை வந்து அன்னைய காலகட்டத்தில் ஒரு பத்தாயிரம், பன்னெண்டாயிரம், பதிமூணாயிரம், பதினஞ்சாயிரம் அந்த மாதிரி இருக்கிற காலகட்டத்தில் அந்த நகையை வாங்கி தான் அந்த நகையை பாப்பாவுக்கு போட்டு கல்யாணம் பண்ணி வச்சுருக்கிறாங்க. இப்போ வந்து கம்பெனி வந்து இந்த பணம் கொடுத்தாலும் அந்த நகையை வாங்க முடியுமானா கண்டிப்பாக அந்த நகையை அவங்க வாங்க முடியாது. ஏன்னா இன்றைக்கி லட்சத்தை தொட்டு போச்சு நகையினுடைய விலை. இந்த இழப்பீடு யார் கொடுக்கறது? இந்த பணத்தை யார் வாங்கினாலும் அவங்க தான் இந்த இழப்பீடை கொடுக்கணும். காரணம் என்னென்னா, இவங்களுக்கு நகை போயிடுச்சு, அந்த கட்டி கொடுத்த இடத்துல இந்த நகையினால் பிரச்சனை வந்து அந்த பொண்ணை இந்த நகையோடு வந்தா வான்னு சொல்லி அம்மா வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டாங்க. இப்போ அந்த புள்ள அம்மா வீட்டில் இருக்குது. ஸோ இந்த பணம் வருது, கிடைக்கிது. ஆனால் இது முழுமையாக கிடைச்சாலும் இவங்களுக்கு தீர்வு ஆகுமானா தீர்வு ஆகாது. இந்த தீர்வை யார் கொடுக்கறது? அப்படின்ற ஒரு சில பிரச்சனைகள். ஆறாயிரம் கம்ப்ளைண்டர்ஸ் இருக்காங்கன்னா இந்த ஆறாயிரம் கம்ப்ளைண்டர்ஸ் கம்ப்ளைண்ட்டு கொடுத்த ஆட்களும் முதலீட்டாளர்களும் ஏதோ ஒரு சூழ்நிலையில் ஏதோ ஒரு காரணத்தினால் பணத்தை பெரட்டி அடமா வீடு அடமானம் போட்டு, நகை அடமானம் போட்டு, சொத்துக்களை விற்று வட்டிக்கு பணம் வாங்கி ஒரு தெரிந்த இடத்துல வந்துட்டு ஒரு ஒரு ரூபா வட்டி கிடைக்குதுன்னா துணிஞ்சு அந்த ஒரு ரூபா வட்டிக்கு அதை வாங்கி இங்கே ஒரு ரெண்டரை பர்சன்ட் கிடைக்குதுன்றதால அந்த ரெண்டரை பர்சன்ட்டுக்கு போட்டு அந்த வட்டியை வாங்கி அவங்களுக்கு ஒரு ரூபா கொடுத்துட்டு இவங்க ரெண்டரை ஒன்றரை பர்சன்ட் எடுத்து குடும்ப செலவு பார்த்துக்கிட்டு இப்படியும் நம்ம வாழ்க்கையில் கஷ்டப்படுற குடும்பங்கள் தானே கடந்து போயிட்டு இருந்தால் ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷத்தில் திருட்ட திருப்பி பணம் வந்துடும். வந்துன்னா பணத்துக்கு பணத்தும் கொடுத்துடலாம். அதுக்கு மெச்சூர்டாகிற அமௌண்ட் ஒரு அமௌண்ட் வரும். அந்த அமௌண்ட் நமக்கு ஒரு பெரிய ஹியூஜ் அமௌண்ட்டாக வரும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் துணிஞ்சு செய்கிறாங்க, செஞ்சிட்டாங்க. இவங்களுக்கெல்லாம் தீர்வு கொடுக்கணும். இவங்களுக்கெல்லாம் வந்துட்டு பணமும் கிடைக்கணும். மேலே இவங்க ப வட்டியால் பல இடத்தில் வட்டிகள் கட்டி அவங்க வந்து பணம் இழ இழந்திருக்காங்க. அந்த பணத்துக்கு ஒரு சொல்யூஷன் கொடுக்கணும். இப்படியெல்லாம் பல விஷயங்கள் இருக்கிற ஒரு காரணத்தால் தான் பணம் தேவை என்று கேட்பதும் அந்த பணத்திற்கு குறைந்தபட்சம் ஆர்பிஐ சட்ட திட்டங்கள் உட்பட்டு வட்டி கேட்பதும் முறையான விஷயம். அதனால் நாம் வழக்கு தொடர்ந்திருக்கும் அந்த வழக்கிலும் நாம் கேட்டிருக்கிறது பணம் மட்டுமே. அதற்கப்புறம் இந்த பணத்திற்கு இழப்பீடு, நம்ம பர்சன்டேஜில் எதுவும் சொல்லலை, இழப்பீடு தொகை கொடுக்கணும். எது கிடைக்குதோ அது கிடைக்கட்டும் அப்படின்ற கணக்கில் நம்ம வந்து வழக்கு தொடர்ந்துருக்கோம். அதுதான் நம்ம நடத்திக்கிட்டு போயிட்டுருக்கோம். இதுபோல் பல விஷயங்கள் பல முதலீட்டாளர்களுக்கு பிரச்சனையோடு இருக்கிறார்கள். ஆகையால் அவர்கள் கேட்பதும் கம்பெனி கொடுப்பதும் கொடுக்காததும் அரசாங்கம் தருவதும் தருவதும் அவங்க முடிவெடுப்பதும் நீதியரசர் கையில் இருக்கிறது. ஆனால் கேட்பது பொதுமக்கள் பாதிப்பு எப்படி இருக்கோ, அவங்க மனநிலை எப்படி இருக்கோ அதற்கு தகுந்த மாதிரி அவர்கள் கேட்பார்கள், பேசுவார்கள். அதையெல்லாம் ஒரு பிரச்சனையாக எடுத்துக்கொண்டு முதலீட்டாளர்கள் மனம் நோகுவது நோகுவது போல், அவர்களுக்கு மனதளவில் பாதிப்பை உண்டுவது போல் யாரும் பேச வேண்டாம் என்பது என்னுடைய கருத்து. அடுத்த ஒரு விஷயம் என்னென்னா, யூடியூப் எல்லாரும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, எல்லாரும் பேசிகிட்டு இருக்காங்க. பல பிரச்சனைகள் இப்போ உருவாகிட்டுருக்கு. பல பேர் கொஞ்ச நாள் அங்கே இருந்தேன்றாங்க, கொஞ்ச நாள் இங்கே இருந்தேன்றாங்க, இப்போ நான் இங்கே வந்திருக்கேன்றாங்க, நீங்கள்லாம் என்கிட்ட வான்றாங்க. அதில் தெளிவுகள் சொல்லும் பொழுது நாங்கள் வந்து இத்தனை சங்கம் இருக்கிறோம், இத்தனை பேர் வந்துட்டு இருக்கிறோம், இவங்க மட்டுமே நாங்கள் வந்து ஆர்கனைஸ் பண்ணி நாங்கள் பெரிய லெவலில் போராட்டம் ப இதை முயற்சி பண்ணுவோம், வழக்கு தொடுப்போம் அப்படின்றாங்க. இவர்களில் தொண்ணூறு சதவீதம் இல்லை, தொண்ணூத்தஞ்சு சதவீதம் பேர் கம்பெனியிடம் கை நீட்டி காசு வாங்கி கம்பெனிக்கு சாதகமாக செயல்பட்டு திருப்ப ஒரு சூழ்நிலையில் மாற்றங்களாகி அதிலிருந்து வெளிவந்து நான் நல்லவன், நான் கெட்டவன், நான் அப்படி, நான் இப்படி அப்படின்ற வார்த்தைகளை மாறி மாறி பேசி கொண்டிருக்கிற நபர்கள் ஜாஸ்தி உழவாடி கொண்டிருக்கிறார்கள். நேற்று திருவாரூரிலிருந்து நம்ம சங்கத்தில் உள்ள உறுப்பினர் ஒருத்தர் வந்தார். அவர் கூறுகிறார், நெய்வேலியில் நம் எல்லோருக்கும் தெரிந்த நபரே ஒரு நபர் திருவாரூரின் பொறுப்பாளராக சென்றிருக்கிறார். அங்கு ஒரு சில ஆட்கள் நெய்வேலியில் வந்திருக்கார் என்று சந்தித்து பேசியிருக்கிறார்கள். அதில் ஒருவரிடம், சார் இந்த போல் எனக்கு பிரச்சனை இருக்கிறது என்எல்சியில் பணிபுரிந்து ரிட்டையர்டான ஒருத்தர் பேசியிருக்கிறார். அவரிடமும் அந்த நபர் கூறுகிறாராம், நீங்கள் வழக்கு தொடு தொடுக்கணும் என்று முடிவு செய்தால் ஒரு எழுபதனாயிரம் கொடுங்கள், உங்களுக்கு வழக்கு தொடர்ந்து வழக்கை முடித்து தரேன் என்று கூறுகிறாராம். அவர் நம்மிடம் சொல்ல, சார் இந்த பார்ட்டி இந்த மாதிரி இந்த விஷயம் இப்படி சொன்னாங்க சார், என்கிட்டலாம் பணம் இல்லைன்னு சொல்லி சொல்லிட்டேன் சார். இப்படி இந்த NEOMAX வழக்கை எடுத்துக்கொண்டு பல ஏமாற்றம் செய்யக்கூடிய நபர்கள் உலாவி கொண்டு கொண்டிருக்கிறார் என்பதை உங்களுக்கு நான் தெரியப்படுத்துகிறேன். அதுபோல் சார் இந்த மாதிரி வீடியோ பார்த்தோம் சார், முப்பதாம் தேதிக்குள்ளே வந்துட்டு ஃபைவ் ஏ கொடுத்துடணுமா, வக்காலத்து பேப்பர் வாங்கி கொடுத்துடணுமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க சார். நீங்கள் எப்படி சார் பண்ணுறீங்கன்னா, நாங்கள் யாருக்கிட்டையும் வக்காலத்து பேப்பர் கையெழுத்து வாங்கி கொடுக்கவே இல்லை. வக்காலத்து பேப்பர் கையெழுத்து வாங்கி கண்டவங்கள்ட்ட நம்ம கொடுக்கவும் முடியாது. நம்ம சங்கத்துக்குன்னு வழக்கறிஞர் வச்சுருக்கோம். அந்த வழக்கறிஞர்கிட்ட ஒரு காப்பி கொடுத்துருக்கோம். அதை ஃபைவ் ஏ பெட்டிஷன் காப்பியோட ஒரு வக்காலத்து பேப்பரோட ஒரு செட்டு ஃபுல் செட்டு மதுரையில் அட்வொகேட் வீட்டில் இருக்குது. அடிஷ்னலாக டிஆர்ஓக்கு கேட்குறாங்க அப்படின்னா இது கோர்ட்டுக்கு, இன்னும் ஒன்று டிஆர்ஓக்கு, அதுக்கும் ஒரு செட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இதுக்கு பல ஆயிரம் ரூபாய் செலவு பண்ணி ஜெராக்ஸ் போட்டு கம்ப்ளீட்டாக நம்மளுடைய சங்க உறுப்பினருடைய பர்டிகுலர்ஸை வந்துட்டு நம்ம சங்கத்தினுடைய அட்வொகேட்டுக்கிட்ட அவர் வீட்டில் வச்சு வச்சுருக்கோம். இது எங்கேயுமே நம்ம கொண்டு போய் கொடுக்கல, இது பண்ணல, இன்னும் எங்கேயும் கேட்கல. அதனால் நீங்கள் எங்களிடம் இருந்து எங்களுடன் சேர்ந்து சங்கத்தின் உறுப்பினராக செயல்பட்டு செட்டில்மெண்ட் முடிவு வரைக்கும் பயணித்து வந்தாலும் சரி, இல் இல்லை என்றால் எங்கள் மேல் ஏதாவது ஒரு கருத்து வேறுபாடுகளோ ஏதாவது ஒரு உங்கள் சங்கடங்கள் இருந்தால் நீங்கள் எங்களை விட்டு விலகிச் சென்றாலும் சரி, யாரையும் நம்பி பணத்தை கொடுத்து ஏமாறாதீர்கள். ஏன்னா இந்த வழக்காகப்பட்டது எப்படி நடக்கிறது என்றால், இது டிரான்ஸ்பிட் கோர்ட்டு மூலமாக நடக்கக்கூடிய வழக்கு. E O W transit court. Bharathan Chakravarthy sir high court வந்து மாற்றிருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா, இந்த ஆர்கியூமெண்ட்டை முடிக்கிறது, செட்டில்மெண்ட்டை முடிக்கிறதுக்காக கொடுத்துருக்குறாங்க. கடைசி பட்சம் இதனுடைய இது எங்கே வரும்னா டிரான்ஸ்பிட் கோர்ட்டுக்கே வந்துடும்.
அதனால் இது டிரான்ஸ்போர்ட் கோர்ட்டில் ஐஓ என்ன பண்ணுறாங்க, இஓடபிள்யூ என்ன பண்ணுறாங்களோ அதுதான் அவங்களுடைய ஒர்க்கு. பிபி கவர்மெண்ட்டு நமக்கு மக்களுக்காக வாதாடக்கூடிய பிபி என்ன வாதாடுறதோ அதுதான் வாதாடுறது. கம்பெனி சைடில் அவங்க கேட்குற கேள்விக்கு பதில் கொடுக்கணும். மனு போடலாம், நம்ம சங்கத்து சார்பில் மனு போடலாம், வக்கீலை வச்சு கொரிஸ் கொடுக்கலாம், கொரிஸ் பண்ணலாம். இதுதான் நடக்கும். ஆர்கியூமெண்ட் பண்ணி நம்ம வந்து தனிப்பட்ட முறையில் நம்ம வந்து சாமர்த்தியமாக ஒரு விஷயத்தை சாதித்து பேசி கேட்டு நம்ம பண்ணணும்னா முடியாது. அப்போது நமக்கு பணம் கொடுக்கறதுக்கு கம்பெனி முன் வரணும். அப்படி இல்லைன்னா கம்பெனியினுடைய பொறுப்பில் ஒரு பத்து கேடரில் இருக்கிறாங்க, மேலேருந்து கீழே வரைக்கும். இந்த மேலே இருந்து கீழே வரைக்கும் இருக்க பத்து கேடர் கையில் தான் நம்ம கொடுத்த முதலீடும் இருக்குது. அந்த முதலீடு வந்து பன்மடங்கு வளர்ந்தும் இருக்குது. இவங்கள்ட்டேருந்து தான் அதை எடுக்கணும். அப்படி எடுத்தால் தான் நமக்கு செட்டில்மெண்ட் கொடுக்க கிடை கிடைக்கும். அப்போ அவங்களா கொடுத்து பண்ண வச்சால் அது அவங்களுக்கு அவங்க வாழ்வாதாரத்துக்கு அது நல்லதாக தெரியும். இல்லை அது வழக்கு போட்டு அவங்களுக்கு எஃப்ஐஆர் போட்டு அவங்கள அரெஸ்ட் பண்ணி சொத்தை சீஸ் பண்ணி அதை இஓடபிள்யூ அட்டாச்மெண்ட் பண்ணி அப்புறம் அதெல்லாம் வந்து வேல்யூவேஷன் பண்ணி ஏலம் விடுற ஸ்டேஜ் எடுத்து போய் பண்ணி பண்ணுனாலும் அதுக்குரிய வாய்ப்புகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. ஆகையால் கம்பெனியாக கொடுத்தாலும் உண்டு, இல்லை அப்படி நடந்தாலும் உண்டு. ஆக மொத்தம் நமக்கு முழுமையான நாம் போட்ட தொகை கிடைப்பதற்குரிய சூழ்நிலையை உருவாக்குறதுக்கு நம்மளுடைய முயற்சி கடுமையாக நடந்து கொண்டிருக்கின்றது தெரியப்படுத்திக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் அடுத்த தகவலை கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.